ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுழியம் செய்யலான்னு முடிவு பண்ணியாச்சு. ரொம்பலாம் வேலையெல்லாம் எடுக்கலைங்க. மேல் மாவுக்கு அழகாக இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்ததை எடுத்துக்கிட்டாச்சு. கெட்டியாக லைட்டாக புளிக்காத அளவுக்கு இருக்கணும் இட்லி மாவு. அதில் வந்து பூரணம் மட்டும்தான் ரெடி பண்ணினேன். கடலைப்பருப்பை வேக வச்சுட்டு ஏலக்காய் கொஞ்சம் வெல்லம் போட்டு அப்படியே அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெந்ததை அது கூட கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டு உருண்டையை உருட்டிட்டு மேல் மாவோட அப்படியே நனைச்சிட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு போட்டு எடுத்துட்டேன். சூப்பராக ஒரு செட்டு வந்துடுச்சு. அடுத்த செட்டில் வந்து போட்ட உடனே லைட்டாக கரண்டியை போட்டுட்டேன். அதனால் ஒரே ஒரு பீஸு உடஞ்சதுனால மேலாக ஒட்டியிருக்கு எல்லாத்துலேயும் அந்த பூரணம். பாருங்கள் தெரியுது. ரொம்ப ஈஸியாக வீட்டில் செஞ்சிடலாம். அவசரத்துக்கு செய்யலாம். இட்லி மாவு மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களே, சூப்பராக இது மாதிரி புது புது புதுன்னு அழகாக குண்டு குண்டாக போட்டு எடுத்துடலாம். யார் யாருக்கு சுழியம் இனிப்பு சுழியம் பிடிக்குமோ பிடிச்சவங்களா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையிலேயே எங்கள் வீட்டில் இதை தான் வந்து சைடு பலகாரம் செஞ்சாச்சு. இன்றைக்கி பிச்சு சாப்பிட்டு காமிச்சு வீடியோ எடுத்துருப்போம்னு நினச்சேன். அது டைம் இல்லை, ரொம்ப லேட் ஆகிருச்சு. நேற்றே ஒம்பது மணிக்கு மேலே ஆகிட்டு. அதனால் நீ அந்த இதை எடுக்க முடியாதுங்கிறதுனால முதல்ல செஞ்சு வச்சிடலான்னு பண்ணியாச்சு. கொஞ்சமாக தான் செஞ்சேன். இவ்வளோ தான் இன்றைக்கி மொத்தத்திலே செஞ்சுருக்கிறதே. கரெக்டாக ஆளுக்கு ஒரு நாலு பீஸு மூணு பீஸு வர்ற மாதிரி தான் எடுத்து செஞ்சுருக்கேன். பாருங்கள், அதில் வந்து முதல்ல போலையிலே அடுத்தடுத்து போலையிலே ஒன்றோட ஒன்று லைட்டாக ஒட்டி இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு மட்டும் அந்த ஒட்டுனதை அப்படி பிச்சு போட்டிருக்கிறதுனால லேசாக அப்படி தெரியும் கேப்பு.